Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
நீட் தேர்வு பொதுக்கல்வி நெறிமுறைகளுக்கு எதிரானது என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் நீட் தேர்வு நமது உயர்கல்வி அமைப்பில் உள்ள அப்பட்டமான குறைபாடுகளை அமல்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசு மற்றும் தேசிய தேர்வு முகமையின் பெரும் தோல்வியால் பாதிக்கப்பட்டுள்ள இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் நீதி கிடைக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கிராமப்புறத்தில் உள்ள திறமையான மாணவர்கள் சம வாய்ப்புடன் போட்டி போட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ராகுல் காந்தி நீட் தேர்வு நம்முடைய பொதுக்கல்வி நெறிமுறைகளுக்கு எதிரானது எனவும் கூறியுள்ளார். மக்களின் வரி பணத்தில் நடத்தப்படும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் வசதி வாய்ப்புள்ள சிலருக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைப்பதை தடுக்கும் கூட்டுக்கடமை நமக்கு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பொது மருத்துவ கல்வி முறையை கட்டமைப்பதில் தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ள ராகுல் காந்தி இதை பலவீனப்படுத்தும் எந்த ஒரு முயற்சியும் கட்டாயம் கண்டிக்கப்பட வேண்டும் எனவும் கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.